அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக போயிட்டு இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேவையான ஒரு காணொலி தான். அது என்ன காணொலி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நம்ம இனிமேல் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நாம் இந்த வருஷத்தில் பொதுத் தேர்வில் கட்டாயம் 90 மார்க் ஹையஸ்ட் மார்க் வாங்கணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அனைத்து மாணவர்களும் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி அப்படிங்கிற நம்ம வார்த்தையை கேட்கணும். அதுக்காக தான் நம்ம போராடுறோம். நீங்கள் அதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வீடியோவில் போயிடலாம். இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா இயல் 1க்கான நெடுவினாவை பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்க்கறது இயல் 2க்கான நெடுவினாக்கள், மீத்திர மாணவர்களுக்கான நெடுவினாக்கள். ஏற்கனவே நம்ம மெல்ல கற்போம் மற்றும் சராசரிகள் போட்டாச்சு. இளந்தமிழ் வழிகாட்டியில் இருக்குது. இளந்தமிழ் வழிகாட்டி வேணும்னா என்னுடைய நம்பர் வந்து டிஸ்பிளே ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. பட் இளந்தமிழ் வழிகாட்டியும் குறைந்த அளவே வந்து ஸ்டாக்கள் இருக்கிறதுனால அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான ஒரு வழிகாட்டி எல்லா அனைத்து மாணவருக்கும் பயன்படக்கூடிய வழிகாட்டியாக அது போடப்படும். இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லிக்கோங்க. ரைட், நம்ம அந்த வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, இயல் 2க்கான நெடுவினா முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த 5 மார்க் 8 மார்க்கெல்லாம் போடும்பொழுது நீங்கள் கட்டாயம் குறிப்பு சட்டம் போடுங்க. குறிப்பு சட்டம் போட்டு எழுதும்போது அதனுடைய மதிப்பெண்கள் முழு மதிப்பெண்கள் கிடைக்கும். அதில் பாருங்க, குறிப்பு சட்டம் அப்படின்னு போட்டு முன்னுரை, மலை மேகம், மழை பொழிவு, மாலை பொழுது, நற்சொல் கேட்டல், ஆற்றுப்படுத்துதல். இதுதான் அந்த முல்லைப்பாட்டில் நம்ம கொடுத்துக்கிற அந்த செய்திகளை நான் வந்து சப்ஹெட்டிங் போட்டு கொடுத்துக்கிறேன். முன்னுரை பாருங்க. முன்னுரை, தமிழர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்தனர். இதனால் அவர்களை காலங்களை வகுத்து முறையாக வாழ்ந்தனர். அவ்வகையில் முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை நாம் கட்டுரை வடிவில் காணலாம். மலைமேகம். திருமால் மாவலி மன்னனுக்கு நீர் வார்த்து தரும் பொழுது விண்ணுக்கும் மண்ணுக்கும் பேருருவம் எடுத்தது போல மழைமேகம் உயர்ந்து நின்றது. அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழையை உருவாக்குகிறது வானம். இது வந்து மலைமேகம். அடுத்து மழை பெய்யும் பாருங்க. கடலின் குளிர் நீரை பருகி மழையை சூழ்ந்து விரைந்த வேகமாய் பெருமழை பொழிகிறது. மாலை பொழுதுல எப்படி இருக்கு பாருங்க. வண்டுகளின் ஆரவாரம் கொண்ட அரும்புகள் முதுபெண்கள் மாலை வேளையில் காவலுடைய ஊர் பக்கம் சென்றனர். முல்லை பூக்களோடு நெல்லையும் தெய்வத்தின் முன் தூவினர். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்சொல் கேட்கறதுக்காக. அந்த நற்சொல்லையும் போட்டுக்கிறேன். முதுப்பெண்கள் தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். இது விருட்சி என அழைக்கப்படும். விருட்சி அப்படின்னா என்னன்னா இங்க கீழே அது போட்டுக்கிறேன் பாருங்க. ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக உள்ள ஊர்பக்கம் சென்று தெய்வத்தின் முன் தொழுது நிற்பர். அயலாரின் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொற்கள் கூறின் தம் செயலில் நன்மையில் முடியும் என்றும், தீமொழி கூறின் தீதாய் முடியும் என்றும் கொள்வர். இதுதான் விருட்சின்னு நம்ம சொல்றோம். சகுனம் பார்க்கறதுன்னு கூட இப்ப நான் இந்த காலத்துல அதை சொல்லலாம். சகுனம் பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்றுப்படுத்துதல். சிறுதாம்பல் இளங்கன்று கட்டப்பட்டு இருந்தது பசியால் வாடி நின்றது. இடைமகள் பசியால் வாடிய இளங்கன்றை காணல். உன் தாயார் இப்போது வந்து விடுவர் இடையர் என கூறல். முதுபெண்கள் இந்த நற்சொல்லை கேட்டல். உன் தலைவன் விரைந்து வந்து விடுவான் என தலைவியை ஆற்றுப்படுத்துதல். முடிவுரை பார்த்தீங்கன்னா, முல்லைப்பாட்டின் மூலம் கார்காலம் என்பது மிகுந்த மழைப்பொழிவு தரும் மாதங்களாக இருந்ததையும், அம்மாதங்களில் மழை எவ்வாறு பொழிகிறது என்பதனையும், கார்காலத்தில் மழை பொழுதில் நடைபெறும் நிகழ்வுகள் விருட்சி என்பதன் பொருள், தலைவியை எவ்வாறு முதுமக்கள் ஆற்றுப்படுத்துகிறார் என்பதையும் அறிந்து கொண்டோம் அப்படின்ட்டு முடிச்சிருங்க. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது கேள்வி. புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வருணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒளிக்குறிப்பு சொற்களும் புயலில் தோணிப்படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன? இது பார்த்தீங்கன்னா விரிவான நெடுவினா 8 மார்க்ல வரும். வினா எண் 44ல இடம்பெறும். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த கதையோடைய மைய கருத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் இந்த கேள்வி கேட்குறாங்க, இல்லைன்னா புயலிலே ஒரு தோணி கதையை சுருக்கத்தை எழுதுக அப்படின்னு கூட கேட்குறாங்க. இதுக்கு ஒரு குறிப்பு சட்டகம். இது என்ன கேட்டுருக்காங்க பாருங்க. முன்னுரை, புயல் ஏற்பட்டிருந்தது, அடுத்து இடம்பெற்றுள்ள வர்ணனை, அடுத்தது அடுக்கு தொடர், அடுத்து ஒளிக்குறிப்பு சொற்கள், தோணிப்படும் பாட்டு, அது போடலையா, அடுத்து முடிவுரை, அது வந்து கீழே எழுதியிருப்போம். இல்லை நம்ம சேர்த்திக்கலாம். அதில் முன்னுரை. நூலாசிரியர் புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒருவர் பா. சிங்காரம். அவர் இந்தோனேசியாவில் மெபின் நகரில் இருந்தபோது இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்தது. ஆசிரியரின் நேரடி அனுபவங்களோடும் கற்பனையும் கலந்த கதைதான் புயலிலே ஒரு தோணி. பா. சிங்காரம் எழுதியுள்ள இந்த கதையில் இடம்பெற்றுள்ள புயல் வர்ணனை, அடுக்கு தொடர், ஒளிக்குறிப்புகள் பற்றி கட்டுரையில் காணலாம். புயலுடைய வர்ணனை. மேகப்பொதிகள் திரண்டன, மேகங்கள் கும்மிருட்டு, கிடுகிடுக்கும் இடிமுழக்கம் வானத்தை பிளந்தது. மலைத்தொடர் போன்ற அலைகள் வானம் பிளந்து தீ கக்கியது. வெள்ளத்தால் உடலை ரம்பமாய் இருக்கிறது. இதெல்லாம் புயலுடைய வர்ணனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன கிருகிருத்து கூத்தாடுகிறது தொங்கான். அடுக்கு தொடர்கள் பாருங்க. அருவி அருவி நடுநடுங்கி தாவி தாவி குதி குதித்து இருட்டிருட்டு விழுந்து விழுந்து கரை கரை கரை. இது எல்லாமே அடுக்கு தொடர். ஒன்ன பிரிச்சா கூட பொருள் தரும். ஒளிக்குறிப்புகள் பாருங்க. கும் இருட்டு, குருட்டிருட்டு, கடலில் சிலு சிலு, மரமரம், புயிங் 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 புயிங். இப்படிதான் படிக்கணும் இதை. உங்களுக்கு சிரிப்பா இருக்கலாம், பட் இப்படிதான் இதை படிச்சாகணும், வேறு வழி இல்லை. அடுத்து பாருங்க, இந்த தோணிப்படும் பாட்டு அந்த ஒளி குறிப்பு சத்தத்தில் சேர்த்திக்கோங்க. நான் இதில் சேர்த்திக்கிறேன். நான் உங்களுக்கு அந்த வழிகாட்டில் கொடுக்கும்பொழுது அதை நான் சேர்த்தி விட்டுறேன். இப்போ வந்து அதை நீங்கள் நோட்டில் எழுதும்போது எழுதிக்கோங்க. தோணிப்படும் பாடு. கொளுத்தி கொண்டிருந்த வெயில் இமை நேரத்தில் மறைந்து விட்டது. அலைகள் எண்ணெய் பூசியது போல் முழு முழுவென நெளிந்தன. இடிமுழக்கத்துடன் மின்னல் கீற்றுகள் வானை பிளந்தன. வானம் உடைந்து கொட்கொட்டென்று வெள்ளம் கொட்டியது. இருள் இருட்டு, இருட்டிருட்டு கப்பித்தான் கத்துகிறான். மலைத்தொடர் போன்ற அலைகள் மோதி தாக்குகின்றன. தொங்கான் நடுநடு தாவி குதி குதித்து விழுவிழுந்து நொறு நொறுங்குகிறது. தொங்கான் சுழல்கிறது, மூழ்கி நீந்துகிறது. புரட்டி போட்ட புயல் நின்றது. பறவைகளும் மீன்களும் கூட்டம் கூட்டமாய் பறந்து விளையாடின. முடிவுரை எப்படின்னு பாருங்க. பகல் இரவாகி உப்பக்காற்று உடலை வருடியது. அடுத்த நாள் பினாங்கு துறைமுகத்தை அணுகினார்கள். இவ்வாறாக வர்ணனைகளோடு அடுக்கு தொடர்களையும் ஒளிக்குறிப்புகளையும் கொண்டு தோணிப்படும் பாட்டை பா. சிங்காரம் விவரிக்கின்றார். இது வந்து புயலிலே தோணிப்படும் பாட்டு. அடுத்தது பாருங்க. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த களையன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே.
கவிஞர் கண்ணதாசனுடைய பாட்டல்ல தவழும் காற்றையும் கவிதை நயத்தையும் பாராட்டி உரை செய்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது சில நேரங்களில் 8 மார்க் கேள்வியாக கூட வரும், சில நேரங்களில் 5 மதிப்பெண்கள் வினாக்களில் கூட வரும். அதனால இதை ரெண்டு வகையாக வச்சுக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினா எண் 43ல வச்சுக்கலாம், 38ல வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 42ல அந்த மொழிபெயர்க்க நிற்காத அந்த இடத்துலையும் இது வரலாம். எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இது வந்து இதே மாதிரி தான் நயம் பாராட்டுக அப்படிங்கிற அடிப்படையில் 5 மார்க்கில் வரும். இல்லை தவழும் காற்றையும் கவிதை நயத்தையும் பாராட்டி உரை செய்க அப்படிங்கும்பொழுது உரைநடை நிகழ்வாக கூட இது வரலாம், காற்று அப்படிங்கிற பட்சத்தில். சரி, கவிதையை பாராட்டுறாரு யாரு? கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் காற்றினை பலவாறாக பாராட்டியுள்ளார். பாதி மலர் போல வரும் மெல்லிய காற்று, காலை பொழுதின் குளிர் காற்று, மெல்ல நடந்து வரும் இளந்தென்றல், தமிழ் போல் சிறப்புடன் வாழ்வாயாக அப்படின்ட்டு காற்றை பாராட்டுறார். சொல் நயம். கவிஞர் கண்ணதாசன் இயற்கையின் அழகினை பாடும்பொழுது இனிமையான சொற்களை இடத்திற்கேற்றாற் போல நயமாக பாடியுள்ளார். மீதி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். பாருங்க, மோனை நயம். செயலில் முதலெழுத்து ஒன்றி வர தொடுப்பதும் மோனை நயம். அதே போல மலர்ந்தும் மலராதன்னு இருக்குது. இதே மாதிரி மாவரிசையில் எது இருந்தாலும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அது பாருங்க, வளரும் வண்ணமே அப்படிங்கிற மாதிரி வா வரிசையில் முதலெழுத்து வா வி ஓ அப்படி எது இருந்தாலும் நீங்கள் முதலெழுத்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வரிசையில் இருந்துச்சுன்னா அது மோனை. அடுத்து பாருங்க, எதுகை. முதலெழுத்து அளவுத்து இருக்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகைன்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து பாருங்க, மா மா அப்படிங்கிறது குறில், ரெண்டுமே ஒரே மாத்திரை, அதனால ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது எதுகையாக எடுத்துக்கிட்டோம். நீங்கள் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று மா ஒன்று மா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுக்க முடியாது. ஏன்னா வந்து அளவுத்து இல்லை, முதலெழுத்து அளவுத்து இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, சந்தனை. இப்பாடல் இசையோடு பாடுவதற்கு ஏற்ற முறையில் அமைந்துள்ளது. எய்பு நயம் பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்தோ சீரோ அசையோ ஒன்று வருதல் எய்பு நயம். வண்ணமே அன்னமே, கடைசி பாருங்க மே மேன் முடியுது. அடுத்து பாருங்க, முரண்பாடாக அமைவது முரண். மலர்ந்தும் மலராத அப்படிங்கிற விடிந்தும் விடியாத, இது எல்லாமே முரண்பாடான எதிர்ச்சொற்கள். பொருள் நயம். காற்றோடு தமிழை சிறப்பித்து நல்ல பொருள் நயத்தோடு இப்பாடல் பாடப்பெற்றுள்ளது. ரைட், அவ்வளவுதான். நீங்க வேணா முன்னுரையை முடிச்சுக்கலாம், முடிவுரையை முடிச்சுக்கலாம் இதோட. ஓகே, இவ்வளவுதான் இந்த இயல் 2க்கான 3 நெடுவினாக்களுடைய மீத்திரமானவர்களுக்கான வினாக்கள் விடைகள். இதை நீங்கள் இந்த நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த ஆண்டு இளந்தமிழ் வழிகாட்டில கிடைக்கும். 10ஆம் வகுப்பு இளந்தமிழ் வினா வங்கி தயாராக இருக்கிறது. வேண்டும் என்றோர் நம்ம நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அதில் எல்லாமே இருக்கும், இடம்பெற்றிருக்கும். அரசினுடைய அனைத்து பொதுத் தேர்வுகள வினாத்தாள்களும் அதில் இடம்பெற்றுள்ளது. அதனால் நீங்கள் வாங்கி பயனடையுமாறு இந்த காணொலி வழியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க.